Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு இன்ச் சைஸ் ப்ளவுஸுடைய Cutting வந்து எப்படி பண்ணலாங்கிறத ரொம்ப ஈஸியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதாக நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். Blouse Cutting two by two cloth வந்து ஒரு மீட்டர் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மடிப்பை களைச்சிட்டு நம்ம வந்து ரெட்டையாக மடித்து எடுத்துக்கலாம். அப்படின்னா இந்த மாதிரி கிளாத்தை வந்து ரெட்டையாக போட்டுக்கலாம். பிரியிற மாதிரி இருக்கிற இடத்த வந்து கீழ்ப்பக்கமாகவும், பிரியாத இடமா இருக்கிறத வந்து சைடு பக்கமாகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஒரு இன்ச்சு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணினதுக்கு பிறகு முப்பத்தி எட்டு இன்ச்சு சைஸ் ப்ளவுஸுக்கு தேவையான ஹைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஸ்டிச்சிங்கோட பதினாலரை இன்ச் தேவைப்படுது. ஆஃப் இன்ச் வந்து ஸ்டிச்சிங்காக மார்க் பண்ணிக்கிறேன். முழு ஷோல்டருடைய அளவு வந்து அஞ்சே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணுறேன். ரெண்டே முக்கால் இன்ச்சு ஷோல்டருக்கும் மூணு இன்ச்சு கழுத்து பகுதிக்கு மார்க் பண்ணியாச்சு. முழு ஷோல்டருடைய நீளம் வந்து அஞ்சே முக்கால் இன்ச்சை தான் நம்ம வந்து ஆறு இன்ச்சை இந்த கால் இன்ச்சை ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து ஆறு இன்ச்சுக்காக நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த கோடு போட்டதுக்கு பிறகு மார்பு சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான அளவு வந்து ஒம்போதரை இன்ச்சு, கால் இன்ச்சு உடல் சுற்றளவுடைய லூஸுக்காக ஒரு கால் இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா சேர்த்து ஒன்பதே முக்கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ சரியான அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதே முக்கால் இன்ச்சு. உள் ஸ்டிச்சுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சை மார்க் பண்ணிக்கலாம். சரியான நேர்கோட்டில் இருந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து வெளிப்பக்கமாக மார்க் பண்ணி கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இந்த கிராஸாக கோடு போட்டதுக்கு பிறகு இந்த கார்னர்ல இருந்து ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ஆம் பகுதியுடைய நீளத்துக்கும் ஒரு ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வளைவு கொடுக்கறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த கார்னரில் ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு வளைவு கொடுத்துடலாம். ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து நமக்கு எட்டேகால் இன்ச்சு வந்து தேவைப்படுது. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா எட்டேகால் இன்ச்சுக்கு சரியான அளவில் ஆம் பகுதியுடைய சுற்றளவு இருக்குது. இப்போ கழுத்துடைய நீளம் வந்து ஸ்டிச்சிங்கோட ஒன்பது இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து அகலமான கழுத்து அப்படிங்கிறதுனால கழுத்துடைய பகுதி வந்து நம்ம மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் இல்லைங்களா. இப்போ கழுத்து வந்து நல்லா அகலமாக வர்றதுக்காக ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து மூணே கால் இன்ச்சுக்கு கழுத்துடைய அகலத்துக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இந்த மூணே கால் இன்ச்சை இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு மார்க் பண்ணிக்கலாம்.
கார்னர் அளவுலேருந்து ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த நீளத்தையும் நம்ம ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இந்த கார்னரில் வந்து இந்த மாதிரி ஒரு வளைவு கொடுத்துடலாம். அடுத்ததாக இடுப்புடைய சுற்றளவு வந்து சரியான அளவு வந்து எட்டு இன்ச்சு. சென்டர் டாட் மார்க் பண்ணுறதுக்காக ஒரு இன்ச்சும் எக்ஸ்ட்ரா உள் தையலுக்காக ஒன்றரை இன்ச்சும் மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டருடைய சரிபாதியான இடத்துல நம்ம வந்து ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். இந்த மார்க்கிங்க்கு நேராக ஸ்கேல் வச்சோம் அப்படின்னா எந்த இடத்துல நமக்கு முடியுதோ அந்த இடத்துல ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துக்கு நேராக தான் நம்ம வந்து முதுகு பக்கத்துடைய டாட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். முதுகு பக்கத்துடைய டாட் வந்து நாலு இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். ஆஃப் ஆஃப் இன்ச்சுக்கு கிராஸ் வந்து நம்ம ஸ்டிச்சுக்காக இந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பேக் சைடுடைய அளவுகளை வந்து மார்க் பண்ணியாச்சு. நம்ம வந்து இப்போ கட் பண்ணிடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு ஸ்டிச்சிங்காக நம்ம வந்து இப்படி ஒரு மார்க்கிங் கொடுத்துடலாம். அப்படியே நம்ம வந்து கைப்பகுதிக்கு கட் பண்ணுறதுக்காக இப்போ ரெட்டையாக இருக்கிற பீஸை நாலாக நம்ம வந்து மடிச்சுக்கலாம். இப்போ சைனிங்கான இடத்துல வந்து நான் மடிச்சிருக்கிறதுனால ஒரு ஆஃப் இன்ச்சு எம்மிங் பண்ணுறதுக்காக நான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த எம்மிங்லேருந்து தான் நம்ம வந்து கைப்பகுதியுடைய நீளத்தை வந்து நம்ம மார்க் பண்ணோம். கைப்பகுதியுடைய நீளம் வந்து அஞ்சரை இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ அஞ்சரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணதுக்கு பிறகு கேப் ஹைட் வந்து எப்படி நம்ம வந்து மார்க் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு இன்ச்சை பன்னெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா வர்ற ஆன்சர் தான் நமக்கு கேப் ஹைட்டுடைய உயரம். இப்போ முப்பத்தி எட்டு இன்ச்சு நம்ம வந்து பன்னெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா மூணு புள்ளி பதினாறு வருது. நம்ம வந்து மூணேகால் இன்ச்சாக கூட கேப் ஹைட்டுடைய உயரத்தை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கேப் ஹைட்டுடைய உயரத்துக்கு நேராக கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணோம். ஏன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆம் பகுதியுடைய சுற்றளவே வந்து எட்டேகால் இன்ச்சுக்கு வந்தது இல்லைங்களா? அதனால ஒரு எட்டு இன்ச்சுக்கு நம்ம நேர்கோடு போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து எட்டேகால் இன்ச்சுக்கு எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல நம்ம வந்து இப்படி ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். இப்போ பண்ணினதுக்கு பிறகு இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேலை வந்து இந்த சேஃபில் நம்ம வந்து வச்சு மார்க் பண்ணிக்கலாம். கைப்பகுதியுடைய சுற்றளவு வந்து ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஆறரை இன்ச் வருது. ஆறரை இன்ச் மார்க் பண்ணினதுக்கு பிறகு இப்போ எக்ஸ்ட்ரா உள் ஸ்டிச்சுக்காக ஒரு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். சரியான ஆம் பகுதியுடைய சுற்றளவு எட்டேகால் இன்ச் இருக்குது. இந்த எட்டேகால் இன்ச்சிலேருந்து ஒன்றரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா உள் ஸ்டிச்சுக்காக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கோடு போட்டு விட்டுறலாம். இப்போ வந்து ஆம் பகுதி முன் பக்கத்துக்கு வளைக்கிறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆம்கோலுடைய ஸ்கேலை வச்சு நம்ம வந்து வளைவு கொடுத்துக்கலாம். இந்த ஆம்கோல் ஸ்கேலை வச்சு அப்படியே நம்ம வளைச்சு முன் பக்கத்துக்கு வளைவு கொடுத்துடலாம். இப்போ கைப்பகுதியை கட் பண்ணி தனியாக எடுத்துடலாம். இப்போ அடுத்ததாக வந்து முன் பக்கத்துக்கு மார்க் பண்ணிடலாம். பேக் சைடுடைய அளவை வந்து கிராஸாக வச்சுக்கலாம். நேராக வச்சா நேர் Cutting, கிராஸாக வச்சோம் அப்படின்னா கிராஸ் கட்டிங்கு. கிராஸ் Cutting தான் போடுறேன். இந்த மாதிரி நம்ம வந்து இந்த அளவுகள் வந்து பேக் சைட்லேருந்து நமக்கு ஃப்ரண்ட் சைடுக்கு இருந்தால் போதும். இப்போ ஆம் பகுதி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச் வந்து உள்ள தள்ளி நமக்கு வளைவாக இருக்கணும். டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு கால் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து இந்த லாஸ்ட் இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். அடுத்த பார்த்தீங்க அப்படின்னா முன் கழுத்துடைய நீளம் வந்து கரெக்டாக ஒரு ஆறு இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். இப்போ ஆறு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். அஞ்சு இன்ச்சுக்கு பட்டியுடைய நீளத்துக்கு அஞ்சு இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். முன் கழுத்து பகுதியை வந்து அப்படியே ஆறு இன்ச்சை நம்ம வந்து ரெட்டையாக மடித்து வச்சோம் அப்படின்னா சரி பாதியான இடத்துல மார்க் பண்ணிவிட்டு உள் பக்கமாக ஒரு ஆஃப் இன்ச்சை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த கழுத்துடைய கிராஸில் வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆஃப் இன்ச்சை இந்த மாதிரி நம்ம வந்து வளைக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து வளைவு கொடுத்துடலாம். அடுத்ததாக சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு இன்ச் வைக்கிறேன். இந்த பதிமூணு இன்ச் உயரத்தில் வந்து மூன்றரை இன்ச் வந்து சென்டர் டாட் மார்க் பண்ணுறதுக்காக மூன்றரை இன்ச்சுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுறேன். இந்த மூன்றரை இன்ச்சிலிருந்து ஒன்னேகால் இன்ச்சுக்கு சென்டர் டாட்டுடைய அகலத்தை வந்து நான் மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். ஓர பக்கத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த சென்டர் டாட்லேருந்து கரெக்டாக ஏழு இன்ச்சுக்கு நமக்கு வந்து நீளம் இருந்தால் தான் பட்டியை வச்சு ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இடுப்புடைய உயரம் வந்து கரெக்டாக அஞ்சு இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இந்த அஞ்சு இன்ச்சிலேருந்து கரெக்டாக இந்த ஏழு இன்ச்சுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சென்டர் டாட்டுடைய உயரத்துலேருந்து கரெக்டாக ஒரு ஒன்னேகால் இன்ச்சுக்கு ஆம் பகுதியுடைய டாட்டுக்கும் ஊக்குப்பட்டியிலேருந்து வர்ற டாட்டுக்கும் ஒரு ஒன்னேகால் இன்ச்சு அளவுக்கு கேப் வந்து கொடுத்துர்லாம். இப்போ இந்த கேப் அளவில் தான் நம்ம வந்து டாட் வந்து ஸ்டிச் பண்ணணும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து கப்பு பாயிண்ட் வந்து லூஸாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த சென்டர் டாட்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு இந்த மாதிரி ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். இந்த மார்க்கிங் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து இடுப்புடைய ஓரத்துலேருந்து நம்ம வந்து ஒரு டாட் பிடிக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர்த்துக்கு வந்து இடுப்பு சைடுலேருந்து கிளாத் வர்ற இடத்துல கப்பு ஷேப் வந்து லூஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி துணி கிளாத் வந்து தூக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சைடு ஒரு டாட் பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான கப்பு பாயிண்ட் இருக்கும். ரெண்டாவதாக வந்து முன்னாடி பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் நீங்கள் வந்து பட்டியை ஜாயிண்ட் பண்ணும்போது சில பேர்த்துக்கு வந்து முன் பக்கத்துக்கும் பின் பக்கத்துக்கும் ஏற்ற இறக்கம் வந்து இந்த இடத்துல வந்து வரும். அந்த மாதிரி வருது அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த டாட்டை வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து முன் பக்க அளவை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். சரியான அளவு பட்டியை வந்து ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணணும். சரியான அளவுக்கு பட்டியை வந்து எப்படி மார்க் பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் பக்கத்தை நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து கரெக்டாக நம்ம ஃபஸ்ட்டு டாட் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த அளவு பார்த்தீங்க அப்படின்னா மூன்றரை இன்ச் இருக்குது இல்லைங்களா. இந்த மூன்றரை இன்ச்சு அப்படியே நம்ம எடுத்துட்டு இந்த டாட்டுக்கு உண்டான அளவை நம்ம எடுக்க வேண்டாம். ஏன்னா நம்ம இதை வந்து டாட் பிடிச்சிருவோம் இல்லைங்களா. மூன்றரை இன்ச் இந்த இடத்துல நம்ம இப்படி வச்சு பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் வந்து பத்தேகால் இன்ச்சுக்கு நம்ம நமக்கு வந்து பட்டியுடைய உயரம் வந்து தேவைப்படுது. பட்டியுடைய நீளம் வந்து கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா பத்தேகால் இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். பத்தேகால் இன்ச்சுக்கு பட்டியுடைய நீளத்தை நம்ம மார்க் பண்ணதுக்கு பிறகு முன் பட்டியுடைய உயரம் வந்து கரெக்டாக நாலு இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். சென்டர் பக்கத்தில் வந்து மூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். லாஸ்ட் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னாலும் கரெக்டாக ஒரு மூன்றரை இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ நான் மார்க் பண்ண அளவுகளை இப்படி இந்த மாதிரி சேர்த்திக்கலாம். இப்போ இந்த பட்டி பீஸை தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். சரியான பட்டியுடைய அளவு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளிப்பட்டிக்கு ஒரு ஒரு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணணும் இல்லைங்களா. இந்த மாதிரி ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஒரு இன்ச் மார்க்கிங்க்கு மேல் பக்கத்தில் இந்த பட்டி கிளாத்தை வந்து நம்ம வச்சுட்டு இப்போ சுற்றி வர இந்த பட்டியுடைய அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். முன் பக்கத்தை அடையாளப்படுத்துறதுக்காக நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். முப்பத்தி எட்டு சைஸ் ப்ளவுஸுடைய அளவுக்கு நம்ம வந்து Cutting பண்ணியாச்சு. இப்போ Cutting பண்ண கிளாத்தை வந்து இந்த மாதிரி நம்ம எப்போவுமே கட் பண்ணி முடிச்சதுமே இந்த மாதிரி நீட்டாக கிளாத்தை வந்து எடுத்து வச்சுக்கணும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.